சொல்ல இவ்வளவு காலம் அவரை பின்தொடர்பவர்கள் எல்லாம் ஸ்டாலின் பேச்சை கேட்டு பின்தொடர்ந்தார்களான்ற கேள்வி வரும்.
இந்த பாரு தோழர், தோழர் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
சரி.
அந்த சபையில் வந்து சீமான் பேசுனது 100 விஷயம் பேசினார்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் ஆதாரம் இல்லைன்னு இந்த உலகமே, இந்த தமிழ்நாட்டில் இருக்க மொத்த ஊடகமே எகிரி குதித்த விஷயம் ஒரே ஒரு விஷயம், அந்த அக்கா அம்மான்ற ஒரு விஷயம், சரிங்களா? இப்போ அந்த விஷயத்துக்கு வந்து அவர் பேசியிருப்பாரா மாட்டாரான்றதுக்கு இப்போ நான் ஒரு 12 பாயிண்ட் சொல்கிறேன்.
என்ன விஷயம் சார் பர்டிகுலரா சொல்லுங்க.
அதான் உனக்கு காம வெறி வந்தால் யார்கிட்ட வேணாலும் போகலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து சொன்னாருங்கிறது தான்.
இல்லை, அந்த கருத்துக்கு தான், அந்த கருத்தை தவிர இந்த ஊடகத்தினர் யாருமே வந்து மற்றதை பற்றி கேள்வியே கேட்கல.
அந்த கருத்துக்கு தான்.
இப்போ அந்த ஒரு விஷயத்த இப்போ நான் சொல்றதுலேருந்து இவர் பேசியிருப்பாரா மாட்டாரான்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. இப்போ நான் சொல்கிறேன், நீ உன் மனைவியுடன் கலவி செய்யக்கூடாது என்பதற்கும் நீ மது அருந்தக்கூடாது என்பதற்கும் என்ன வேறுபாடு என்று நான் கேட்கிறேன். ஒன்று, மது விலக்கு என்பது ஒரு அதிகார, இந்த மது விலக்கு விட்டு தள்ளுவோம், பெண்களை பற்றி சொல்லுவோம். திருமணம் கிரிமினல் குற்றமாக கருத வேண்டும். பெண்ணுக்கு கர்ப்பப்பை தேவையில்லை. கற்பு, களவு என்ற சொற்களும் புலவர்களால் கற்பிக்கப்பட்ட பொருளற்ற சொற்களே. ஒரு மனிதன் ஒரு பெண்ணுக்குத்தான் உரியவன், ஒரு பெண் ஒருத்தனுக்குத்தான் உரியவள் என்பது அடிமைத்தனமே. எனது நோக்கமே சமுதாயத்தில் கல்யாண முறை ஒழிய வேண்டும் என்பதே. ஆணும் பெண்ணும் கூடுவது தனது காம வெறியை தீர்த்து கொள்வதற்காகவே தவிர இனப்பெருக்கத்திற்காக அல்ல. இல்வாழ்க்கை என்பது மூடத்தனமே. உலக நோக்கை கெடுப்பது இல்லறம். திருமணம் இயற்கைக்கு முரணானது. இல்வாழ்க்கை குடும்பம் என்பதெல்லாம் காட்டுமிராண்டி காலத்திற்கு பொருந்தும், தற்காலத்திற்கு பொருந்தாது. பிள்ளை பெற்றுக்கொள்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும். கடைசியாக ஒன்று சொல்றார் கேட்டுங்க. பொலி காளைகளைப் போல ஆண்களையும் குழந்தைகள் பெறுவதற்கு என்று பெண்களையும் வைத்துக்கொண்டு உறவு முறை தெரியாமல் இருக்க வேண்டும். இதோட அர்த்தம் தெரியுதா உங்களுக்கு? ஒரு மதுரையில் ஒரு காளை இருக்குது, ஆண்டிப்பட்டியில் ஒரு மாடு இருக்குது. அந்த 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 காளை தான் நல்ல ஒரு நல்ல காளை. அந்த காளையை கூப்பிட்டு வருவாங்க. ஆண்டிப்பட்டியில் ஒரு 10 மாடு இருக்கும். செனை பிடிக்க வைப்பாங்க. வச்சுட்டு அந்த மாடு போயிடும், அந்த அந்த காளை போயிடும். போன பிறகு அது பிறக்கிற குழந்தைக்கு அப்பன் யாருன்னு தெரியாது, எந்த காளை கூட இருந்தோன்னு அந்த அந்த பெண் காளைக்கும் தெரியாது. இப்படி இந்த சமூகம் இருக்கணும்னு ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. அப்படி சொன்னவர் வந்து அதை சொல்லியிருப்பாரா மாட்டாரா?
நீ யாரு கூட வேணாலும் படுக்கலான்றத. இப்ப இந்த 14 விஷயம் இருக்குது. இப்ப இந்த 14ல இருந்து சொல்லுங்க, இல்ல கடைசியா அந்த காளை உதாரணத்துல இருந்து சொல்லுங்க. அவர் சொல்லியிருப்பாரா மாட்டாரா?
இதெல்லாம் பழைய விஷயங்க.
இல்லை,
பழைய விஷயம், பழைய விஷயத்தை தாங்க. அந்த பழைய விஷயத்தை ஒரு விஷயம், பழைய விஷயத்தை இதுவரைக்கும் கேள்வி கேட்காதனாலதான் இங்க வந்து அவர் தலைவரா ஊரெல்லாம் வந்து சிலையை வச்சுக்கிட்டு இருக்காங்க.
பிரஸ் மீட்ல இருக்கிற அரசியல்வாதியே சொல்றாங்க. ஒரு பிஜேபி பெண் தலைவர் கூட அந்த கற்பை பத்தி மிக தெளிவா சொன்னாங்க. அதையும் கேட்டுட்டு அமைதியா இருந்தாங்க.
அதெல்லாம் விடுங்க.
இல்லைங்க, அதெல்லாம் இல்ல சார்.
உங்களுக்கு கேள்வி சீமான் மேல அந்த ஒண்ணு தானே.
இருங்க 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 தோழர்
அந்த ஒண்ணுக்கு இந்த சபையில பதில் சொல்லியாச்சு. இப்ப சொல்லுங்க, அதுல இருந்து நீங்க கேள்வி கேளுங்க.
தோழர் பெண் தலைவர் தான் தமிழருக்கு அடையாளமா இருங்க இருங்க இருங்க, சண்டை போடணும் தோழர்,
அதுல இருந்து நீங்க கேள்வி கேளுங்க. இப்போ அதுல இருந்து நீங்க கேள்வி கேளுங்க.
நான் ஒரு ஆள் சொல்லுங்க, முடிஞ்சு போன கதையை திருப்பி திருப்பி
இருங்க தோழர். இல்லை இல்லை
இல்லை, முடிஞ்சு போன கதைன்னு சொல்ல முடியாது தம்பி.
முடிஞ்சு போன கதைன்னா இந்த பெரியார் பேரே இந்த ஊர்ல இல்லையா?
ஒரு ஒரே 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 ஒரு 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 ஒரே ஒரு இரு அக்கா, ஒரே நிமிஷம் இருங்க.
இருங்க.
பாயிண்ட் என்ன சொல்லுங்க சார்.
இல்லை இல்லை, அதாவது இல்லை இல்லை, இப்போ தமிழருடைய இல்லை இல்லை இருங்க, ஒரு விஷயம், அது இன்னொரு விஷயம்.
நீங்க என்ன சொல்ல வரீங்களோ யாருன்னா ஒரு ஆள் பேசுங்க, தெளிவா சொல்லுங்க. நாங்க அதை கேள்வி கேட்கறோம், பதில் சொல்ல முடிஞ்சா.
இது எந்த அடிப்படையில் இது வருதுன்னாக்கா, தமிழுடைய மெய்யியல் கருத்து வந்து வந்து நாத்திகத்தையும் ஆத்திகத்தையும் சரி சமமாக பார்த்து உன் மெய்யியலோடு பயணுங்கிறது தான் தமிழ் சமயத்தோட கூறுகள் அத்தனையுமே. அப்படி தான் வந்து திருவள்ளுவரில் மற்ற எல்லா புலவர்களும் அந்த அறம் சார்ந்த விஷயங்கள்லாம் எழுதப்பட்டது.
சொன்னால் புரியாது உங்களுக்கு.
புரியாது, அதெல்லாம் புரியாதுன்றார் அண்ணன்.
இல்லை தோழர், நீங்கள் கேளுங்க தோழர்.
அப்படியே வந்தது தான் ஒரு விஷயம்.
தோழர் நீங்கள் என்ன கேட்கணும் தோழர்?
கேளுங்க, ஒரு விஷயம், அதாவது இப்போ தமிழர்கள் கை வணங்குறாங்களே, எதுக்கு வணங்குறாங்க?
இருங்க இருங்க. ஆ
இது வந்து இங்கே வாங்க, உங்களுக்கு சொல்கிறேன்.
சார் பத்தியா, இருங்க இருங்க
மேட்ருக்கு வரேன், மேட்ரு அதெல்லாம் மேட்ரு. இதை வந்து நாத்திக ஆத்திக
இருங்க
உங்களுக்கு என்ன கேள்விங்க கேளுங்க.
கருத்தியலையும்
இருங்க இருங்க தோழர், இருங்க இருங்க தோழர், இருங்க இருங்க
சரி, அவர் சொல்லட்டு விடுங்க. உங்களுக்கு என்ன கேள்வி கேளுங்க. ஏன் இரு இரு,
இருங்க
ஏன் ஏங்க ஒரு நிமிஷம் உட்காரு உட்காருங்க
இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
தோழர் இருங்க.
உட்காருங்க.
உங்களுக்கு என்ன தோழர் விளக்கம் வேணும்? ம்
அவர் கேட்கட்டும், அவர் கேள்விக்கு பதில் சொல்லிட்டு விடுங்க.
ம் இருங்க இருங்க, கேளுங்க
இல்ல இல்ல நான் சொல்லிட்டுமா? அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம். இது சீமானை குறித்து அண்ணா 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 ஒரு நிமிஷம், அண்ணா ஒரு நிமிஷம் சொல்லி முடிச்சிடறோம்.
இது இந்த முற்றுகை மேட்ரை பற்றி தான் மேட்ரு.
ஒரு நிமிஷம் சொல்லி முடிச்சிடறோம். இது சீமான் அண்ணா இங்க ஒரு நிமிஷம்.
நீங்கள் வந்து வேற கருத்து சொல்லுங்க.
இது சீமானுடைய ஆதரவாளர்கள் கூட்டம் அல்ல. இது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தமிழ் குடிமக்களின் கூட்டம். இந்த கூட்டத்தில் தமிழ் கருத்துக்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக கிளம்பி வர கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான கூட்டம். இதை குறித்து கேள்வி கேளுங்கள். சீமானுடைய ஆதரவாளருக்கு இல்ல, சீமானுடைய கருத்துக்கு, தமிழர்களுடைய கருத்துக்கு எதிர்மறையாக எழும்பி வருகிற எதிர்கருத்தாளர்களுடைய கண்டனம் தெரிவிக்கும்படியாக எழுப்பப்பட்ட கூட்டம்.
சார்.
இது சம்பந்தமான கேள்வி கேளுங்க.
சார் நீங்க பேசும்போதே
சீமான் குறித்தான கேள்விக்கு இங்கு பதில் இல்லை.
சொன்னீங்க, சீமான் வீடு வந்து முற்றுகையிட்டா சட்ட ஒழுங்கு பாதிப்பு ஏற்படும் சொல்லியிருக்கீங்க. சீமானோட கருத்து வந்து இங்க சட்ட ஒழுங்கு பாதிச்சிருக்குன்னு அவங்களுடைய கருத்து.
இல்லை இல்லை, சட்டம் ஒழுங்கு பாதிப்பை ஏற்படுத்தி அதை ரெக்கார்ட் பூர்வமாக சீமான் பேசியதால் இவ்வளவு எஃப்ஐஆர் ஆச்சு, ஒரு கலவரமாச்சுன்னு அந்த குற்றத்தை நிரூபிப்பதற்கு இங்கே ஒரு நாடகம் நடத்தப்படுகிறது. அந்த நாடகத்திற்கு அரசு துணை போகிறது. இப்போ நீங்கள்
இல்ல, சட்ட ஒழுங்கு பாதிக்கப்பட்டாலும் திமுக அரசோட சட்ட ஒழுங்கு தானே பாதிக்கப்படும். அவங்க எப்படி அந்த முற்றுகைக்கு ஆதரவு?
இல்லை, அதில் இருங்க, அதில் விக்டிம் சீமான் தானே.
அவங்க சில விஷயத்தை பார்க்கறது இல்லை.
இப்போ அந்த குற்றம் நிரூபிக்கப்படும்ல. ஆமான், சீமான் பேசியதால் இவ்வளோ பிரச்சனை இருந்தது, இவ்வளோ அடிதடி நடந்தது, ஒரு கார் உடைக்கப்பட்டிருக்கு, இத்தனை எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு, அப்புறம் சீமான் பேச்சு இந்த சமூகத்தில் ஒரு கலவரத்தை உண்டு பண்ணியது என்பது நீதிமன்றம் அதை எடுத்துக்கொள்வதற்கு ஏதுவாக இங்கே ஒரு செட்டப் நடக்கிறதுன்னு சொல்கிறோம். நீங்கள் ஏங்க இவ்வளோ மாற்றி மாற்றி கேட்குறீங்க. கர்நாடகாவில் ஒரு தமிழில் போர்டு வைக்க முடியல. இங்கே பெரும்பான்மை தமிழர்கள் இருக்கிற வீட்டை தமிழக தலைவர்னு சொல்கிற, தமிழர் தலைவர்னு சொல்கிற சீமான் வீட்டை பிற மொழியாளர்கள் வந்து முற்றுகையிடுறான். நீங்கள் இப்போ திமுகவோ இல்லை வேறு ஒரு கட்சியோ ஒரு மாறுபட்ட கருத்தை சொல்லுதுன்னா, சரி எனக்கு அந்த கருத்து முரணாக இருக்குன்றதுக்காக நான் போய் வந்து திமுக சார்ந்த வீட்டை முற்றுகையிடுறேன்னா இது சரியாக இருக்குமா? ஒரு பத்திரிகை ஒரு செய்தி போடுதுங்க, அந்த செய்தியின் மீது எனக்கு முரண் இருக்குது, உடனே நான் அந்த பத்திரிகை ஆஃபீஸை முற்று நோக்கி முற்றுவேனா? ஒரு நாகரிகம் வேண்டாம். சரி, அப்படியே முற்றுகைனா கூட நீங்கள் திரும்ப திரும்ப சீமானை தான் சொல்ல வேண்டியது. சீமான அலுவலகம் முற்றுகையிடுறாங்க. இப்போ நீங்கள் ஒரு பிஜேபி அலுவலகத்தை முற்றுகையிடுறாங்க. நீங்கள் எங்கே போலீஸ் வந்து அவங்கள செக்யூர் பண்ணுவாங்க? தேனாம்பேட்டை சிக்னல் பக்கத்தில் நின்று அங்கேருந்து போதுங்க, இதோட ஸ்டாப் பண்ணுங்கள், அந்த ஆஃபீஸ் போய் லெஃப்ட்டு போய் ரைட்டு, ஸ்ட்ரைட்டு போய் லெஃப்ட்டு போய் ரைட்டு போகாதீங்கன்னு ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே முழக்கிறாங்க. ஆனால் சீமான் அலுவலகத்தை முற்றுகையிடுவதற்கு சீமான் அலுவலக வாயில் வரை அலோவ் பண்ணுது. யார் அலோவ் பண்ணுறா? காவல்துறை அலோவ் பண்ணுது. சீமான் வீடு வரை யார் அலோவ் பண்ணுறா? காவல்துறை அலோவ் பண்ணுது. காவல்துறைனா காவல்துறை சரி போங்க, அவர் போலீஸை வந்து ரொம்ப பேசிட்டாரு, அதால் சீமான் வீடு வரைக்கும் போங்கன்னு நீலாங்கரை காவல் சரகம் வந்து உள்ளே அனுப்புதா? அரசு இங்கே எங்கே நிற்கணும், யார் யார் எங்கே நிற்கணும், யார் யார் என்ன பண்ணணும் அப்படின்னு அலோவ் பண்ணுதோ என்ற சந்தேகம் இயல்பாக வருது. இது வந்து மாற்று கருத்து சொல்கிறவனை எல்லாரையும் போய் முற்றுகை இல்லைன்னா ஒருத்தரும் தமிழகத்தில் நிம்மதியாக இருக்க முடியாது. அதுக்காக இந்த போக்கை அரசு நிறுத்தி கொள்ளணும். இது வந்து சரியான போராட்டம் இல்லை. ஜனநாயக ரீதியாக நீங்கள் போராட்டம் பண்ணுங்கள், ஒரு கருத்துக்கு எதிர்கருத்து சொல்லுங்கள், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சொல்லுகிற நபர் மீது நான் போய் அங்கே போய் நிற்பேன் அப்படின்றது எப்படி சரியாக இருக்கும்?
அந்த முற்றுகையிட போறவங்கள நீங்க தடுப்பீங்களா? முற்றுகையிட வராங்க.
அதைத்தான் அவர்களும்
காவல்துறை எதுக்கு இருக்கு?
தமிழர் எல்லாருமே தடுக்கணுங்க, நீங்களும் தடுக்கணுங்க.
ஏங்க, அதுக்கான முதல் கட்டம் தான் இந்த கண்டன கூட்டம் நடத்தப்படுகிறது.
இல்லை. இப்போ
தமிழ்நாட்டிலே தமிழர்களுக்கு உரிமை தானே இருக்கு.
அவர்கள் அதற்கு காவல்துறை அனுமதி கொடுத்து அதை முற்றுகையிட்டால் நாங்களும் அனுமதி கோருவோம். நாங்களும் அவர்களுடைய வீட்டை அல்ல, முதலமைச்சர் வீட்டை முற்றுகையிடுவதற்கு நாங்களும் அனுமதி கோருவோம். அதற்கு அனுமதி கொடுக்கப்பட வேண்டும் என்பதை இதன் மூலமா தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இதில் இதில் இருங்க, இதில் வந்துங்க
வீட்டை முற்றுகையிடுறீங்களா? முற்றுகையிட வர்றவங்கள தடுப்பீங்களா?
இல்ல, நாளைக்கு உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்?
சார், இதில் நிறைய பேர் வந்து அட்ரஸ் இல்லாதவங்க தான் சார். இப்போ சீமான் வீடு நீலாங்கரில் இருக்குது. இந்த போராட்டத்துக்கு வர வீடுலாம் யாருக்கு இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? இங்கே பத்திரிகையாளர்லாம் இருக்கிறீங்க, பல பேர் ப்ரெஸ் மீட் கொடுக்குறான். இவங்களோட வீட்டு அட்ரஸ் எவனுக்காவது தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? அதால் இவங்கெல்லாம் ஒத்த ஓட்டு, அரை ஓட்டு, முக்கா ஓட்டு, இவங்க ஒரு அரசு இவங்கள பேக்கப் பண்ணுது அப்படிங்கிற சந்தேகம் இதுலேருந்து தான் நமக்கு வந்து வலுப்பெறுது. நீலாங்கரை வரை நீ போய் தேடி போய் அங்கே போய் நிற்கிறன்னா நீ எந்த சப்போர்ட்டில் நிற்கிற? இதே மாதிரி எல்லாரும் செஞ்சால் என்ன நடக்கும்ன்றது தான் ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு கொஸ்டின் எழுப்புகிறோம்.
இல்ல, அவர் கேட்கறது என்னன்னா, நாளைக்கு முற்றுகையிட வர்றவங்களை நீங்க அங்க போய் தடுப்பீங்களான்னு கேக்குறாரு.
இல்லை நாளைக்கு எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதற்கேற்ற மாதிரி அடுத்த கட்டமாக நாங்கள் பேசி இதற்கு ஒரு பதிலை நாங்கள் முடிவு பண்ணுவோம்.
இல்லைங்க, நாங்க முடிவு பண்ணிதான் போவோம். அவ்வளவுதான்.
ஏன்னா அவங்க செய்கிற அளவுக்கு ஒரு அநாகரிகமாக நாங்களும் போகணும்னு இல்லை. அப்படி போயிருந்தால் ஏங்க இவங்களுக்கெல்லாம் யாருங்க இருக்கா? நாடு முழுக்க இன்றைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு ஒரு ஓட்டு இருக்குங்க. எல்லாரும் அவங்கவுங்க இடத்துல பிரச்சனை பண்ண ஆரம்பித்தா சட்ட ஒழுங்கு சரியாக இருக்குமா? இது வந்து ஏதோ முற்றுகையிட போகிறவங்களுக்கும் பேசினவருக்குமான பிரச்சனையாக பார்க்காதீங்க. பொதுமக்கள் பாதிக்கப்படுற பிரச்சனை. அன்றைக்கி காலையில் ஒரு 10 மணிக்கு ஒருத்தர் நீலாங்கர்லேருந்து ஆஃபீஸ் போகிறாருங்க. 9:30 மணிக்கு வீட்டில் விட்டு கிளம்புறாரு. அவரை நிப்பாட்டுவதற்கு இப்போ போலீஸ் டிராஃபிக் நிறுத்துறான். அவரை நிப்பாட்டுவதற்கு உனக்கு யார் ரைஸ் கொடுத்தா இப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல இதில். அப்போ எப்படி சரியாக இருக்கும் இது?
நேற்றுக்கு இது சம்பந்தம் வந்து கமிஷனர் அலுவலகத்தில் நான் ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். இது வந்து வன்முறையை தூண்டக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் பார்க்குறேன். இது வந்து இது இது ஆரம்ப புள்ளியாக இருக்குன்னு. அதே வந்து சகோதரர் தடா ரஹீமும் ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கிறார். எதுக்கு கொடுத்துருக்கேன்னா, இது வன்முறையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு யுத்தியாக தான் பார்க்குறேன் இதை. ஏன்னா ஈழத்தில் எப்படி ஒரு வன்முறை உருவாக்கப்பட்டுச்சோ அப்படி வந்து இந்த தமிழ் இளைஞர்களை வந்து திசை திருப்புவதற்கான ஒரு யுத்தியாக சிலர் திட்டமிட்டு செயல்படுவதாக எங்களுக்கு படுது. ஏன்னா நான் வந்து ஒட்டுமொத்த தமிழ் குடி சங்கத்தின் தலைவர். ஏன்னா நான் வந்து எல்லாரையும் ஒன்றாக பார்க்கக்கூடிய ஒரு நிலையில் உள்ளார். ஒரு சிலர் செய்யக்கூடிய ஒரு தவறான முறைக்கு அரசு உடந்தையாக போய் பெட்டிஷன் கொடுத்து வந்திருக்கிறார். இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும், இது கண்டிக்கத்தக்கதுன்னு நம்ம வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். அதுக்காக தான் இந்த கூட்டமே நம்ம போட்டது
சார், இவ்வளோ காலம் கொண்டு வந்துட்டு இப்போ வந்து பெரியாரை பத்தி சீமான் வந்து பிரச்சனை பண்றாரு.
சார். அதை விட்டுங்க சார், இந்த முற்றுகை
அவர் கட்சி
இருங்க இருங்க இருங்க,
போகிற
ஆரம்பிச்சு பல ஆண்டுகள் ஆயிடுச்சு.
வச்சிடறேன், கேட்கட்டுங்க.
அவர் கட்சி ஆரம்பிச்சு பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. அவர் கட்சி வளர்ந்துருச்சு, நிறைய பேர் அவர்கிட்ட உறுப்பினரா இருக்கிறாங்க. அவர் ஒரு பெரிய கட்சி அங்கீகாரம் பெற்றாரு. இந்த மாதிரி நேரத்துல பெரியார் மறைஞ்சு பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. அவர் பல நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு தான் போயிருக்காரு பெரியாரை பத்தி.
யார்
இந்த நேரத்துல பெரியாரை மட்டும் குறிவைத்து அவர் விமர்சனம் பண்ணுவதற்கான அடிப்படை காரணங்கள் என்ன?
இப்போ சார், இப்போ பல ஆண்டுகளாக நீதிபதிகள் தமிழகத்தில் இருக்கிறாங்க. இப்போ தானே சொல்கிறீங்க ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் ஜட்ஜாக வந்துன்னா நாங்கள் போட்ட பிச்சைன்னு. ஏன் அதை ஏன் சொல்கிறீங்க? இன்றைக்கு தாழ்த்தப்பட்டவர்கள் வந்து பேண்ட் ஷர்ட் போடுறான், செருப்பு போடுறான்னா நாங்கள் தான்றீங்க. அப்போ எங்கள் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனுக்கு கோட் ஷர்ட்டை யார் உங்கள் தாத்தா வாங்கி கொடுத்தாரா? என்னது இது?
நீங்கள் செஞ்சிருக்கீங்க, நாங்கள் மறுக்கலை, அதனால் சில விளைவுகள் ஏற்பட்டிருக்கோம். ஆனால் எல்லாமே 1944 திராவிட கழகத்தை ஆரம்பித்த பிறகுதான் நீங்கள் ஸ்டார்ட் ஆகுதுன்றீங்கல்ல, அதில் தான் எங்களுக்கு சிக்கல்.
இல்லை, 100 ஆண்டு திராவிட இயக்கம்னு சொல்கிறாங்கல்ல, ஆனால் இப்போ தான் இது திராவிட மாடல் அரசுன்னு சொல்கிறாங்க. அப்போ 96 வருஷமாக ஆண்டதெல்லாம் யார்? தெலுங்கன் மாடல் அரசுன்னு கேட்குற கேள்வி வருது இல்லை. எப்போ நீங்கள் அதை ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் அது பதில் பிறகுது. நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, நாங்கள் திருப்பி பதில் பார்க்குறோம், வேறு ஒன்றும் கிடையாது.
ஐயா, ஒரு சின்ன கருத்து. வணக்கம், நான் கர்நாடக மாநிலத்தை வந்திருக்கேன். ஒரு சின்ன கருத்து சொல்கிறேன் கேளுங்க. கர்நாடக மாநிலத்தில் கன்னட தேசியம் பேசுகிற கன்னட அமைப்பு தலைவர்களை எதிர்த்து பத்திரிகையாளர்கள் உட்பட ஊடகவியலாளர்கள் உட்பட எந்த அமைப்பும் பிற மொழியை சேர்ந்த எவனுமே வாய் திறக்க மாட்டாங்க கர்நாடகத்தில். அப்படி கன்னடத்தை பற்றியும் கன்னடத்துக்காக போராடுறதை பற்றியும் எவனா வாய் திறந்தா அங்கே இருக்க காவல்துறை அனுமதியோடு போய் உடைப்பானுங்க, அடிச்சு உடைக்கிறானுங்க. இதே கர்நாடகத்தில் நடக்குது, இன்றைக்கி நடக்குது. ஆனால் ஏன்னு கேட்டால் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் போராடுறவங்கள விமர்சனம் பண்ணுறது, இழிவுபடுத்தி பேசுறது, சிறையில் அடைக்கிறது. ஏன் சொல்லுங்கள்? இங்கே ஆடுறது யாருங்க? தமிழர் கிடையாது, பிற மொழியாளர்கள். இன்றைக்கி சீமான் பேசுகிற நாங்கள் சீமான் ஆதரவாக வரல, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் தமிழ் தேசியர்களுக்கும் எதிராக யார் பேசினாலும் வந்து நிற்போம் நாங்கள். இன்றைக்கி சீமானுக்கு எதிராக யார் பிடிக்கிறாங்க பார்த்தா பிற மொழியாளர்கள். ஒட்டுமொத்த தெலுங்குகளும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கி எதிர்த்து நிற்கிறாங்க. இதான் காரணம். பெரியார் இப்போ அறிவாளன் படிச்சா எத்தனை கேள்வி கேட்டிருக்காருல்ல, பெரியார் ஈவேராவில் பேசியிருக்காருன்ட்டு. அந்த அத்தனை கேள்வி யாரும் வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. அவர் பெரியார் பேசவே இல்லை அப்படின்னு வாய் தான் சொல்லுங்களா, ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? விலைவாசி ஏறத்துக்கு காரணம் கேட்டால் பரசிகள்லாம் ரவிக்கு ஆரம்பிச்சாங்கன்றாங்க.
இல்லைங்க,
இது ஒரு தலைவர் பேசக்கூடிய பதிலா அதெல்லாம்?
இல்ல திராவிட மாடல் அரசு, திராவிட அரசு, திராவிட அரசுன்னு சொல்லிட்டு தமிழர்களை வந்து இது நொறுக்குற அரசாவும் எதிராக தமிழர்களுக்கு எதிராக இருக்கிற அரசால தான் நாங்கெல்லாம் இப்போ ஒன்றா கூடியிருக்கோம்.
இல்லை இல்லை ஒரு ஏமா ஒரு நிமிஷம். இப்போ நான் ஒன்று கேட்குறேன். பெரிய இப்போ திருக்குறளை வந்து இப்போ பேருந்துகள்ல எல்லாம் எழுதி வச்சிருக்கிறோம். அது மாதிரி இந்த பெரியார் பொன்மொழிகளை எழுதி வைப்போமா? எழுதி வைக்கிறதுக்கு இந்த அரசு தயாரா? பொன்மொழிகள் தானே எழுதி வைங்க. கேவலமான பேச்செல்லாம் வந்துட்டு ஒருத்தர் பேசி விட்டு அவரை இந்த தலைவரா எங்க தமிழ் இனத்துக்கு திணிக்கிறதுக்கு நீங்க யாரு?
அதுதான் எதிர்க்கிறோம்.
சார் இறுதியாக ஒன்று சார், இப்போ எல்லாரும் சீமான் அப்படி சொல்லலாமா சொல்லாமா, பெரியார் அப்படி பேசினாரான்னு கேட்குறாங்க. இப்போ ஐயா வீரமணி அவர்கள் சொல்கிறாரு, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்றாரு. யாராவது ஒருத்தர் போய் ஐயா வீரமணி ஐயா எப்படி ஐயா இதை சொன்னீங்க, பெரியார் அடிக்கடி ஆங்கிலத்தில் இதை சொல்லுவார் அப்படின்னு சொன்னீங்களே, இதற்கான விளக்கம் என்னன்னு யாராவது கேட்டிங்களா? ஒருத்தர் அவர் சொன்னதை சொன்னார், சொன்னதற்கான இவர் வீரமணி அவர்கள் பேட்டி கொடுத்ததுக்கான ஆதாரம்லாம் இருக்குது. யாராவது ஒருத்தர் இந்த அர்த்தத்தில் தான் சீமான் இதை பேசினாரா அப்படின்னு போய் வீரமணி ஐயா கிட்ட கேட்கணும்ல, யாரும் கேட்க மாட்டீங்களே.
அதே மாதிரி அவங்க 33க்கும் மேற்பட்ட அமைப்புகள் வந்து முற்றுகையிட போறோம்னு சொல்லியிருக்காங்க. நீங்களே வந்து சொல்றீங்க திமுகவோட ஆதரவு இருக்கு, போலீசாரோட ஆதரவு இருக்குன்னு சொல்றீங்க. நீங்க வந்து இந்த பிரஸ் மீட் மூலமா இல்ல மற்ற காரணங்கள் மூலமா தடுக்க முடியும்னு நினைக்கிறேன்.
அதனால என்ன செய்ய முடியும் வந்து?
இது அரசுன்னு ஒன்று இருக்கு
சார், இந்த மாதிரி
பாருங்க,
இல்லையா?
இல்லை, இப்போ இந்த மாதிரி தமிழ் குடிகள் ஒரு 18 குடிகள் சேர்ந்து நீங்கள் பண்ணுறது ஒரு அட்டகாசம், இது சரியில்லை அப்படின்னு சொல்கிறோம்.
இல்லை, ஒட்டுமொத்த தமிழ் குடிகள் எல்லாம் சேர்ந்தது தான் அது.
அரசு அனுமதிக்க கூடாதுன்னு.
நீங்கள் இது இப்போ நீங்கள் நாளைக்கு நாங்கள் என்ன ப்ரோக்ராம் பண்ணோம் நீங்கள் தீர்மானம் பண்ண முடியாது இல்லையா? ஒரு 18 சமூகங்கள் இருக்குது, நாங்கள் பேசி அதை முடிவு எடுக்கிறோம். இப்போ நீங்கள் இப்போ தமிழ்நாட்டில் வெளிப்படையாக சொல்லப்போனால் யாரும் இங்கே வாழாதீங்கன்னு யாருமே சொல்லுங்க, எங்களையும் கொஞ்சம் வாழ விடுங்கன்னு ரொம்ப கெஞ்சி தான் தமிழர்கள் கேட்கிறான். அதே உங்களால் ஜீர்ணிக்க முடியலன்னா அப்புறம் நான் என்ன சொல்கிறது? இப்போ நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி அப்படின்னு பெங்களூரில் அலுவலகம் திறந்துட முடியுமா? ஆனால் தமிழகத்தில் நான் கன்னடர்ன்றாங்க, நான் தெலுங்குன்றாங்க, தமிழர் அல்லாதவரெல்லாம் இங்கே வந்து வெளிப்படையாக நின்று பேசுகிறாங்கல்ல, கட்சி அலுவலகம் பேர் வைக்கிறாங்களே, தெலுங்குலேயே கட்சி பேர் வைக்கிறாங்கல்ல, இதையெல்லாம் நீங்கள் எப்படி அலோவ் பண்ணுறீங்க?
தெலுங்கர் முன்னேற்ற தமிழ்நாடு தெலுங்கர் முன்னேற்ற
இது எல்லாருக்குமான விஷயம்தான். இது ஏதோ வந்து இங்கே யாரும் பிரிவினை பேசலாம் இல்லை. இதே நிலை நீடித்தால் நம்ம இன்னொரு இடத்துல போய் தஞ்சம் புகுற நிலை தமிழகத்தில் வந்துடும். அதற்கு இங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் இது போன்ற செயல்களை ஊக்குவிப்பதும் ஒரு காரணமாக இருக்குது. அதால் இதை தடுத்து நிறுத்தணும். இது ஒரு அநாகரிகமான செயல்னு சொல்கிறோம்
இல்ல தெலுங்கர் தெலுங்குன்னு சொன்னீங்க, யார் தெலுங்கு? அவங்க பல காலமா வந்து இங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
கரெக்டாக.
பல காலம்
இல்லையா
அவங்க ஒன்றும் இல்லை.
வாழ்ந்துட்டா தெலுங்குரா தமிழர் ஆயிடுவாங்களா?
இப்போ நான் ஒரே ஒரு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். பாவலர் பெருஞ்சித்தனார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து மொழியால் இனத்தால் தெலுங்கர். ஆனால் அவர் தனித்தமிழ் இயக்கம் வந்து தமிழுக்காக தொண்டாற்றினார். ஆனால் அவருடைய மகன் பொழிலன் வந்து நான் அவர் வீடு மேடவாக்கத்தில் நான் ஒரு கூட்டத்துக்கு போனேன் இந்த எல்லாம் தேர்தல் வரதுக்கு முன்னாடி. நம்ம தெலுங்கு எல்லாரும் சேர்ந்து திமுகவை ஜெயிக்க வைக்கணும்னு பேசுகிறாருங்க. நான் பின்னாடியால் ஏன் சொல்லி வந்துட்டேன்.
சார்?
இப்படியெல்லாம் இப்படி இப்படி நடக்குது. இப்போ இதில் அதாவது இப்போ நீங்கள் திராவிடம் என்று பேசப்பட்டது இல்லையா? நான் உங்களை பத்திரிகையாளர் பற்றி ஒரே ஒரு கேள்வி வைக்கிறேன். திராவிடர்கள், தமிழர்கள், தெலுங்கர்கள், மலையாளி, கன்னடம், துளுவன்னாங்களே, இன்றைக்கு பெரியாரை பற்றி பேசிய பொழுது நீங்கள், நான் வந்து 18 குடி வந்து ஒட்டுமொத்த தமிழ் ஜாதி சங்கத்தோட தலைவர். நான் எந்தெந்த குடிகள் எப்படி இப்படிங்கிற முழு வரலாறு தெரிஞ்சு நான் ஒரு பத்திரிகை ஜேர்னலிஸ்ட், ஜெயாட்டியோட முன்னாள் விரிவாக்கத்துறை தலைவர் வந்தவன், இன்டர்நேஷனல் ஜேர்னலிசம் படித்தவன். நான் வந்து இந்த குடிகள் ஆய்வுகள் முடிக்கும் பொழுது இனவியல் ஆய்வுகள் பற்றி எனக்கு தெரியும், தமிழ் குடிகளை பற்றி தெரியும், சமயங்களை பற்றி முழுமையாக ஆய்வு செஞ்சவன். இப்போ வந்து இவங்க சொல்கிறாங்கல்ல திராவிடம், திராவிடங்கிறது இந்திய மலைக்கு தெற்கே உள்ளது. அது குஜராத், மராத்தியம் எல்லாம் சேர்ந்தது தான். இங்கே வந்து இவங்க கற்பிதம் என்ன இருக்குன்னாக்கா தமிழர், தெலுங்கர், மலையாளி, துளுவன்னாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டுக்குள் ஆளுமை செலுத்துவது மலையாளிகள் யாரும் இல்லை, கன்னடர்கள் யாரும். நீங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மந்திரிகள் இருக்கிறது 8 பேர் தெலுங்கு இருக்காங்க. ஒரு கன்னடர் காட்ட சொல்லுங்க பார்ப்போம், ஒரு மலையாளியை காட்ட சொல்லுங்க பார்ப்போம், ஒரு துளுவரை காட்ட சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா இது ஒரு லாபி நடக்குது. இது ஒரு உலகளாவிய அரசியலும் இந்திய பிராமணியமும் திராவிடமும் இணைந்து செய்கிற வேலை இது. வெளியில் வேணால் இவங்க சனாதனம் வந்து சங்கி சீமான்னா அறிக்கை விடலாம். நான் சங்கிங்கிறது யாருனாக்கா விஜயநகர காலத்துலேருந்து சங்கியோடு சேர்ந்து வந்தவங்க தான் இங்கே சங்கியாக இருக்காங்க. அவங்க தான் இங்கே தமிழ்நாட்டை அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் இங்கே கேடய முட்டாள்களே தமிழர்கள். நான் வந்து சித்தர் சிவன்மார்களோட அறிவு வழியில் வந்தவர்கள். இதற்கான கால சூழ்நிலைகள் உலக அளவிய கால கணிதத்தை அறிந்தவர்கள். இன்றைக்கு உலகத்தில் அமெரிக்கா பற்றி எரியுது, ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு நிலக்குது, இங்கேயும் நடக்க போகுதுன்னு சொல்கிறேன். அது கருத்தியல் ரீதியாக மாறும்னு சொல்லிட்டு இருக்கேன். உலகத்தில் தர்மம் மீண்டும் வெல்லும். அந்த தர்மத்தையும் அறத்தையும் பின்பற்றக்கூடிய ஒரே இனம் உலகத்தில் தமிழர்கள் மட்டும்தான். அதற்கு 1000 சான்றுகள் இலக்கியங்கள் இருக்குது. இதெல்லாம் இல்லை, இதை கழுசடை, நீ முட்டாளு, அறிவாளி இல்லை, நீ இப்படி போ அப்படி போன்னு உன்னுடைய அறத்தின் மேல் தாக்குதல் நடத்தின ஒரு டெரரிஸ்ட் பெரியார் நான் சொல்லுவேன், வன்முறையை ஏவி விட்டவர் அப்படின்னு நான் சொல்ல முடியும். எனக்கு கருத்தியல் ரீதியாக தமிழுடைய அறம் அப்படிப்பட்ட அறம், அந்த அறத்தின் மேலே வந்து கல்லறிகிறீங்க. நீங்கள் எதுக்காக வர்றீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரியும். இந்து மதம் பிராமணன் கையில் போயிடுச்சு, தமிழுடைய சமயம்லாம் சேர்த்து அதெல்லாம் வந்து திருப்பி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த கருத்தியல் உள்ள நுழைச்சாங்க. திராவிடம், நாத்திகம், இந்த கருத்தியெல்லாம் இதெல்லாம் இன்னும் நிறையா இருக்குது. அதெல்லாம் கையில் எடுக்கும் பொழுது இன்னும் பெரிய விபரீதமான நிகழ்ச்சி நடக்கும்.
உண்மையில
சரிங்களா?
தோழர்கிட்ட இங்கே சிம்பிளாக ஒரு கொஸ்டின் இருங்க.
அதனால் நிதானமாக நடந்துக்க சொல்கிறேன்.
ரொம்ப நாளாக வந்து இங்கே இருக்கிறாங்க, அவங்களும் தமிழர் தான்றீங்க. சரி, நீங்கள் இந்த சேட்டு கடை மார்வாடி கடை பார்த்துருப்பீங்களா? ஒரு 5-6 தலைமுறையாக அங்கே இருக்கிறாங்க. அவங்க என்ன நீங்கள் கூப்பிடுவீங்க? தமிழரா? சொல்லுங்கள். ஆ
சொல்லு தம்பி, நீதான்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள், என்னது? ஏங்க
நீ தானே கேள்வி கேட்ட, சொல்லு
இதையா கேள்வி
உங்கள் தெருவில் சேட்டு கடை இருக்கும்ல, மார்வாடி கடை இருக்கும்ல, அவர் என்னன்னு சொல்லுவீங்க? அந்த சேட்டு கடை பக்கத்தில் அந்த சேட்டு இருப்பார், அந்த கடை பக்கத்து வீடுன்னுவீங்கல்ல. அப்போ அவருக்கு ஒரு அளவுகோல் வைக்கிறோம். இருங்க. ஆ சேட்டு தான், சேட்டுனா இருங்க, சேட்டுனா ஹிந்தி தானேங்க, சேட்டுனா ஹிந்தி தானேங்க.
ஏங்க அவன் என்ன இந்திய மறந்துட்டு நான் தமிழா பேசுறான்.
இல்லை இல்லை, அவரை இருங்க, அவர் இல்லை, நான் சொல்கிறேன் இருங்க.
ஏங்க சேட்டு சேட்டா தானே இருக்கான், தமிழா பேசுறான்.
அவரை நம்ம மார்வாடி சேட்டுன்றோம்ல, அப்போ அவரோட
தமிழ்கார சேட்டுங்களா?
அவன் தமிழா பேசுறான்.
அடையாளத்தை நம்ம ஒரு ஒரு அர்த்தத்தில் சொல்கிறோம்ல, அப்போ இவங்க எப்படி ஒன்று மண்ணு ஆகிட்டாங்கன்ற.
அவன்
ம் ம் ஆ
தம்பி.
ஆமா, மார்வாடினா மார்வாடி தான்.
இதெல்லாம் தம்பி தம்பி வேற, இதெல்லாம் வீணான வாதம்.
சரி, இருங்க, இல்லை இருங்க இருங்க.
சேட்டுனாலே இந்தின்னு தெரியும்.
இப்போ சரிங்க சரிங்க சரிங்க, கரெக்டுங்க.
செட்டியார் தெலுங்குடா தமிழர் ஐயா?
இருங்க இருங்க. இப்போ
தமிழ் ரெட்டியாரா?
ஏங்க
இல்லை இல்லை தம்பி
தம்பி இருங்க
ரெட்டியாரா தமிழ் ரெட்டியாரா?
வேற இதெல்லாம் தேவையில்லாத வாதம்.
ஏங்க தமிழ்ல
இருங்க, இருங்க
சேட்டுனா ஹிந்தி.
மட்டும்தாங்க இங்க தமிழ் பேசுறான் மொழியும்.
இருங்க இருங்க. நான் என்ன கேட்குறேன், இருங்க, நான் என்ன கேட்குறேன்,
அவ்வளவுதான்.
அவங்க மொழி அவன் வீட்டுல அவன் மொழியை தான்
இரு.
தெலுங்கு
பேசுறான்.
இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன், தெலுங்குல யாருன்னா தமிழ் தெலுங்கு இருக்காங்களா?
தமிழ் சேட்டு வேற.
இரு. ஆ ம் ம் ஆ
சேட்டுனா மார்வாடி தானேப்பா. ஏங்க மார்வாடி மார்வாடி வீட்டுல அந்த அந்த மொழி தான் பேசுவான். தெலுங்கு தெலுங்கு, தமிழ் மட்டும்தான் இங்க சுட்டு போட்டாலும் தமிழ் பேசுவான். எல்லா மொழிக்காரனும் அவனோட தாய்மொழி தான் பேசிட்டு இருக்கான். தமிழ்னா மாறலைங்க எவனும்.
சார், தம்பி வேணாம் வேணாம், ஹலோ ஹலோ.
என்ன கொச்சைப்படுத்தினார்? என்ன கொச்சைப்படுத்தினாரு?
ஏ தம்பி, நீங்க எந்த ஊடகம்? இங்க பாரு, நீங்க எந்த ஊடகம்?
என்னங்க கொச்சைப்படுத்தினாரு?
இல்ல அவர் எந்த ஊடகம்?
ஆ
ஏங்க நீங்க எந்த ஊடகம்?
நாளைக்கு வந்து தமிழ் தாய் வாழ்த்து முடிஞ்சிட போகுது.
நீங்க எந்த ஊடகங்க? நீங்க எந்த ஊடகம்?
இருங்க இருங்க, சண்டையாக மாறி விடாது, இருங்க இருங்க.
அப்படி இல்லைங்க, எந்த ஊடகம் பேரை சொல்லுங்க.
இல்லை இல்லை
எந்த ஊடகம் பேரை சொல்லுங்க. ஆ, Captain TV. Captain TV வந்து விஜயகாந்த் எந்த தமிழா தெலுங்கா? நாங்க இப்ப கேட்கிறோம்.
இருங்க இருங்க. ஏன்னா அது சொல்லுங்க சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஐயா ஒரு நிமிஷம். ஐயா தமிழ்நாட்டில்
இருங்க இருங்க இருங்க.
இருங்க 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 இருங்க
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். உங்க கேள்விக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லுங்க.
இருங்க இருங்க
சொல்கிறேன் சொல்கிறேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் தம்பி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பதில் சொல்றேன் நான். கொஞ்சம் இருங்க
இருங்க இருங்க. ஆளுக்கால பேசாது, ஒருத்தர் கேள்வி கேளுங்க.
ஐயா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். உங்களுக்கு
இருங்க ஏங்க இருங்க
எங்க விவாதம் பண்ணாதீங்க. உங்களுக்கு எங்களோட நோக்கத்தை சொல்லிடுறோம், கொஞ்சம் புரிஞ்சுக்கிறேங்க.
இருங்க.
தமிழ்நாட்டில் ஐயா, தமிழ்நாட்டில் ஐயா, தமிழ்நாட்டில் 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 ஐயா பேசுற கூடிங்களா?
இங்க பாரு, இங்க பாரு, இதை ஒட்டி கேள்வி கேளுங்க. இதை ஒட்டி கேள்வி கேளுங்க.
தமிழ்நாட்டில் ஐயா, தமிழ்நாட்டில் பல மொழி வாழ்கின்ற மக்கள் வாழ்கின்றார்கள். மிகவும் அமைதியோடு எந்தவித சர்ச்சையும் இல்லாமல் மிகவும் நல்ல விதமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட மொழியை கொண்டவர்கள் இங்கு வாழ்கின்ற பெரும்பான்மையான தமிழர்களுக்கு எதிரான கருத்தியலை மையமாக கொண்டு அவர்கள் கிளர்ச்சியில் ஈடுபடுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஏனென்றால் இங்கு எல்லா மொழி பேசுகிற மக்களும் தமிழகத்தில் மிக சுதந்திரமாக தமிழர்களுடைய நிலத்தில் தமிழர்களால் அரவணைக்கப்பட்டு தமிழ் மக்கள் தமிழ் குடிகளால் அவர்களை வாழ வைக்கப்பட்டு இங்கு மிகவும் அமைதியான பூங்காவாக தமிழ்நாடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட மொழியை கொண்டவர்கள் அவர்கள் கிளர்ச்சி என்ற பெயரில் பெரியாரை மையமாக வைத்து தமிழ் தேசிய கருத்தியலுக்கு விரோதமாக வருவதனால் இங்கு வாழ்கின்ற பல மொழி பேசுகின்றவர்கள், ஹிந்தி பேசுகின்றவர்கள் இருக்கிறார்கள், சௌராஷ்டிரா பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள், மலையாளம் பேசுகின்றவர்கள் இருக்கிறார்கள், தெலுங்கு பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள், எல்லா மொழி பேசுகிறவர்களும் இங்கு வாழ்கின்றார்கள். இது அமைதியான தமிழ்நாடு என்கிற அடிப்படையில் வாழ்கின்றவர்களுக்கு ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தி ஒரு வன்முறையை கையில் எடுத்து கருத்துக்கு கருத்து பரிமாறாமல் கருத்துக்கு முற்றுகை என்கிற பேரில் வன்முறையை கையில் எடுப்பதற்கு தமிழக அரசு அனுமதிக்க கூடாது என்பதுதான் எங்களுடைய இந்த கருத்தியலுடைய நோக்கம். அதை அனுமதிக்கும் பட்சத்தில் இங்கு வன்முறை கையாளப்படும், அதற்கு எதிராக சட்ட ஒழுங்கு சீர்கெடும் என்பதை முன்கூட்டியே நாங்கள் ஒரு பிரிலிமினரி மீட்டிங் தான் இதை நடத்துகின்றோம். இதை கருத்தில் கொண்டு ஊடக வாயிலாக ஆளுகின்ற அரசுக்கும் இதை கிளர்ச்சியில் ஈடுபடுகின்ற எதிர்த்தரப்பினருக்கும் நாங்கள் ஒரு கண்டனத்தை பதிவு பண்ணுகின்றோம். இதை முதல் கட்டமாக இந்த ஊடக வாயிலாக ஊடக நண்பர்கள் மூலமாக இந்த கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தமிழ்நாட்டில் அனைத்து மொழி பேசுகின்ற மக்களும் அமைதியுடன் வாழ்வதற்கும் ஒரு அமைதி பூங்காவாக இருப்பதற்கும் இப்படிப்பட்ட கிளர்ச்சியாளர்களை காவல்துறையும் தமிழக அரசும் அனுமதிக்க கூடாது. அப்படி அனுமதிக்கும் பட்சத்தில் நாங்கள் அதற்கான பதிலடி கொடுப்போம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக ஊடக வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
போகிறோம்ல, அவ்வளோதானே.
அதாவது தமிழ்நாட்டுல தெலுங்கர்களால் தாக்கப்படுறத தமிழர்கள் நாங்க
வேணாம்,
வேணாம்
வந்து
அதெல்லாம் சொல்லாதீங்க.
வேணாங்க.
நல்ல தெலுங்கர்களும் இருக்கிறாங்க, விட்டுருங்க.
பாதுகாப்பு கேட்கிறோம். தமிழர்களுக்கு தமிழ்நாட்டுல பாதுகாப்பு கேட்கிறோம்.
அதாவது
சார்
அதெல்லாம் சொல்லாதீங்க.
ஆளா
அவர் நீங்க சொல்லுங்க,
இல்லை, ப்ளீஸ்
திரும்பவுமா?
அவர் சொல்லுவார், அவர் சொல்லுவார்.
போலீஸ் சொல்லு.
அதாவது நாளைக்கு சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் வீட்டை முற்றுகையிடுவதற்கு இங்கே ஒரு பெரிய கூட்டம் தயாராகி கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்தில் பெரும்பான்மையானவர்கள் தமிழர் அல்லாதவர்களாக இருக்கிறார்கள். அமைதியாக இருக்கிற தமிழகத்தில், பிற மொழியாளர்கள் ஆளுமை செய்கிற இந்த தமிழகத்தில் தமிழர்கள் அமைதியாக இருந்து கொண்டிருக்கிற நிலையில் இங்கே ஒரு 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 கிளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும், இங்கே ஒரு சச்சரவை ஏற்படுத்த வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடும் சீமான் பேசியதால் இங்கே கலவரம் உண்டது, சீமான் பேசியதால் இங்கே சதி நடந்தது என்று ப்ரூவ் பண்ணுவதற்காக இங்கே திட்டமிட்டு ஒரு நாடகம் நடத்தப்படுகிறது. ஒரு கருத்து சொன்னால் அந்த கருத்தை சொல்லியவரின் வீட்டை முற்றுகையிடுவோம் என்பது ஒரு நாகரிகமற்ற செயல். ஒவ்வொரு கருத்துக்கும் ஒரு எதிர்கருத்து இருக்கும். அப்போ எதிர்கருத்து உடையவர்கள் எல்லாம் கருத்து சொன்னவர் வீட்டை முற்றுகையிட்டால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு, ஜனநாயகம் என்பது இருக்காது. எனவே இந்த போராட்டத்திற்கு இங்கே சொல்லப்போனால் தூத்துக்குடி போன்ற இடங்களில் இருந்தெல்லாம் இன்றைக்கு வண்டிகள் கிளம்பி இருக்கின்றன. பலருக்கு பலர் பொருள் உதவி செய்து சீமான் வீட்டை நோக்கி போவதற்கு வண்டி வாகனங்களை அமர்த்தி கொடுக்கிறார்கள். இதையெல்லாம் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பாதிக்கும். இங்கே இருக்கிற தமிழர்கள் திரும்ப இதற்கு ரியாக்ஷன் பண்ணால் இங்கே வந்து ஒரு அமைதி நிலவாது. எனவே அரசு இத்தகைய முறைகேடான போராட்டங்களை நசுக்க வேண்டும், இதை அனுமதிக்கக்கூடாது. சீமான் வீட்டை முற்றுகையிடுவதால் நீலாங்கரை சுற்றியுள்ள பகுதிகளெல்லாம் ஒரு பதட்டம் ஏற்படுகிறது. அங்கே இருக்கின்ற மக்கள் என்ன பாவம் பண்ணாங்க, என்ன சொன்னாங்க, அவங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. எனவே இது அரசின் உதவியோடு தான், இவர்கள் ஆதரவோடு தான் இது நடைபெறுவதாக ஒரு சந்தேகம் இருக்கிறது. இதை உடனடியாக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும்.
ஒரு.